பத்தாங் பாடாங் மற்றும் முவாலிம் மாவட்ட தலைமையாசிரியர் கழகமும் மக்கள் ஓசையும் இணைந்து நடத்திய நான் செய்தியாளர் திரட்டேடு போட்டி ஈராயிரத்தி இருபத்தொன்று அண்மையில் நடைபெற்றது.
பத்தாம்பாடாங் மாலிம் மாவட்டத்தில் தமிழ் பள்ளிகளுக்கு கொண்டுட்டு வந்தோம். அதாவது பத்தாம்பாடாங் மாலிம் மாவட்ட தலைமை ஆசிரியர் கழகம் மக்களோசையோடு இணைந்து இந்த திட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். பதினேழு தமிழ் பள்ளிகளிலிருந்தும் இருநூற்றி எழுபத்தி ஒரு மாணவர்களும், அதையும் கடந்து பொது அமைப்பிலிருந்து தாப்பா தமிழ் எழுத்தாளர் வாசகர் பண்பாட்டு இயக்கம் மற்றும் வீடூர் சித்தி விநாயகர் ஆலயம் இணைந்த ஏற்பாட்டில் பொது பிரிவு என்று ஒன்று நடத்தினோம். அதிலும் இருபத்தி ஆறு பங்கேற்பாளர்கள் பங்கெடுத்துக் கொண்டார்கள். சபதம் ஏற்கிறேன்ட்டு மாணவர்கள் மத்தியில ஒரு சபதம் ஏற்ப ஏற்பாடு செய்தோம். அதாவது இல்லந்தோறும் தமிழ் நாளிதழ் வாங்கும் வழக்கத்தை என் வீட்டில் தொடங்கிவிட்டேன். நாளிதழ் வாசிக்கும் பழக்கத்தை என் குடும்பத்தில் விதைத்து விட்டேன். தினமும் தமிழில் எழுதும் தொடர்ச்சியை ஏற்படுத்துகிறேன். தமிழில் எழுத்தாற்றலை வளர்த்துக் கொள்கிறேன். நாட்டு நடப்பு பொது தகவல்களை அறிந்து கொள்ள வகை செய்கிறேன். தமிழ் எழுத்து படைப்பாளராக உருவாகிறேன். மேற்குறிப்பிட்ட நோக்கங்களின்படி சமுதாயத்தில் ஒரு முன் உதாரணமாக திகழ்கிறேன். மலேசியாவில், குறிப்பா முக்கியமா மலேசியாவில் தமிழ் அச்சு ஊடகத்தை பாதுகாக்கிறேன் எனும் சபதத்தை ஏற்று மாணவர்கள் முப்பது நாளுக்கான செய்திகளை எழுதினாங்க. கண்களை கவரும் வகையில் மாணவர்கள் உழைப்பை போட்டு அத்தனை ஆர்வத்தை காட்டி அந்த புத்தகங்களை தயார் செய்திருக்காங்க. இது மட்டுமல்லாமல் இந்த திட்டத்தை பார்த்துட்டு தங்காக் மாவட்டத்தில் உள்ள ஐந்து தமிழ் பள்ளிகளும் இந்த திட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். அந்த வகையில் ஏறக்குறைய முன்னூற்று ஐம்பது மாணவர்கள் இந்த திட்டத்தில் பங்கு பெற்றார்கள். இந்த திட்டத்தை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளலாம், நீங்களும் மேற்கொள்ளலாம் என்றால் பொது அமைப்புகள், மாவட்ட தமிழ் பள்ளிகள் அல்லது தனித்தனி தமிழ் பள்ளியாகவோ மக்களோசையை தொடர்பு கொண்டு நிச்சயமாக இந்த திட்டத்தை பங்கெடுத்து பயன்பெறலாம். மாணவர்கள் மத்தியில் ஒரு படைப்பாளரை உருவாக்க வேண்டும், ஒரு எழுத்தாளரை உருவாக்க வேண்டும், ஒரு செய்தியாளரை உருவாக்க வேண்டும் எனும் நோக்கம் இருந்தது. அதை அழகாக மாணவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். நிச்சயமா பத்தாம்பாடம் முவாலிம் மாவட்ட தலைமை ஆசிரியர் கழக தலைவர் உயர் திரு பழனி சுப்பையா ஆசிரியர் அவர் அவர் வந்து சிலிம்பிரிவர் தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியரும் கூட மிகப்பெரிய ஒத்துழைப்பை கொடுத்தார். அத்தனை தலைமை ஆசிரியர்களையும் தொடர்பு கொண்டு ஒரு குழு அமைத்து, பொறுப்பாளர்கள் அமைத்து, ஒவ்வொரு பள்ளிக்கும் பொறுப்பாசிரியர்கள் அமைத்து, மாணவர்களின் அத்தனை விவரங்களையும் மின்னஞ்சல் முகவரி முதற்கொண்டு எத்தனையாவது பிரிவு என எல்லா குறிப்புகளையும் உடனுக்குடன் அனுப்பி வைத்தார்கள். கொடுக்கப்பட்ட காலகட்டத்தில் நிறைவாக திட்டத்தை மேற்கொண்டு மக்களோசையுடன் மக்களோசையிடம் அவர்களின் படைப்பை ஒப்படைத்தார்கள். இந்த திட்டத்தை மக்களோசை இயக்குனர் டத்தோ எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்களிடம் கொண்டு சென்ற பொழுது மிகப்பெரிய வரவேற்பையும் ஆதரவையும் கொடுத்தார்கள். நிச்சயமா இது ஒரு நல்ல திட்டமாக அமையும், நீங்கள் தாராளமாக செய்யலாம் என்னும் நம்பிக்கையை கொடுத்தார். அந்த வகையில் வந்து அவருடைய ஒத்துழைப்பின் அடிப்படையில் இந்த திட்டம் இந்த அளவுக்கு வெற்றியை கண்டுள்ளது.
வணக்கம். பத்தாம் பாடாங் மற்றும் மாலி மாவட்ட தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகத்தின் ஏற்பாட்டில் மக்கள் ஓசை நாளிதழின் இணை ஆதரவோடு நான் செய்தியாளர் எனும் போட்டியை இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளிகளும் கலந்து கொண்டு சிறப்பு செய்திருக்கின்றனர். ஏறக்குறைய பத்தொன்பது தமிழ் பள்ளிகளை உள்ளடக்கிய இருநூற்று எழுபத்தோரு மாணவர்கள் இப்போட்டியில் பங்கு பெற்றுள்ளனர். இது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விஷயமாகும். நான் செய்தியாளர் எனும் திரட்டேடு தயாரிப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் நடமாட்ட கட்டுப்பாட்டு ஆணை காலத்தில் மாணவர்கள் நாளிதழை ஒவ்வொரு நாளும் கடையில் தேடி பிடித்து அதனை வந்து படித்து பிறகு அதில் தேவையான செய்திகளை தொகுத்து அதனை ஒரு எழுத்து வடிவமாக திரட்டேடாக தயாரித்து புத்தகமாக உருவாக்கி அதனை ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த இருநூற்று எழுபத்தோரு மாணவர்களின் முயற்சியின் பின் இருக்கும் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியர்களையும் நன்றி கூறும் இவ்வேளையில் இந்த போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பரிசுகளையும் வழங்க முன்வந்த தத்தோ எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்குனர் மக்கள் ஓசை அவருக்கும் தாப்பா வட்டாரத்தின் மக்கள் ஓசை நிருபர் திருமதி ராமே ரமேஸ்வரி அவர்களுக்கும் இத்தருணத்தில் நான் நன்றி தரை கூற கடமைப்பட்டுள்ளேன். இது போன்ற போட்டிகள் எதிர்காலத்தில் மாணவர்களுக்கு நடத்துவது மிக முக்கியம். இதன் வழி அவர்களின் வாசிப்பு திறனும் அறிவு முதிர்ச்சியும் பெருகுவதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இது போன்ற நிகழ்ச்சிகளை எல்லோரும் ஒன்றிணைந்து நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் பள்ளி மாணவர்கள் மத்தியில் வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் திரட்டேடு திட்டம், அதாவது ஸ்கிராப் புக், இந்த கோவிட் பத்தொன்பது காலகட்டத்தில் பள்ளிகள் மூடப்பட்டிருந்த நிலையில் வீடுகளில் உள்ள வீடுகளில் உள்ளிருப்பு கல்வியை மேற்கொண்ட மாணவர்கள் மத்தியில் இது ஒரு புதிய முயற்சியாக மக்களோசை முன்னெடுத்தது. இந்த திட்டம் மாவட்டம் தோறும் மட்டுமல்லாது மாநிலம் மற்றும் தேசிய அளவில் நடத்தப்படுவதற்கு மக்களோசை திட்டம் வைத்துள்ளது. இது முதல் முதல் திட்டமாக இருந்தாலும் அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. ஜொகூரில் தங்காக் மாவட்ட தமிழ் பள்ளியிலிருந்து இருபத்தி ஏழு மாணவர்கள் அவர்களது படைப்புகளை நம்முடைய தங்காக் வட்டார நிருபர் ப ஹரிதரன் மூலம் திரட்டியிருக்கிறது. இத்திட்டம் ஒரு மிகப்பெரிய புதிய ஒரு வாசிப்பு அலையை ஏற்படுத்தும் என்பதில் மக்களோசை அதீத நம்பிக்கை கொண்டுள்ளது. திரட்டேடு திட்டம் இது மக்களோசையின் மாணவர் சிந்தனை களஞ்சியம். குறிப்பாக தமிழ் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் வாசிப்பு திறனில் அதீத ஆற்றலை கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இத்திட்டத்தில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு இன்னும் ஊக்கமளிக்கும் வகையில் அவர்களுக்கு பரிசுகள், சிறப்பு பரிசுகள், சான்றிதழ்கள் வழங்குவதற்கும் மக்கள் ஓசை திட்டமிட்டுள்ளது.
இல்லந்தோறும் மக்கள் ஓசை என்றும் ஒரு கோட்பாட்டை கொண்டு மக்கள் ஓசை மலேசியாவோட அனைத்து தமிழ் பள்ளிகளும் வாசிக்கும் திட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். அதில் முதல் கட்டமாக வந்து இன்று இரண்டு மாநிலம் கொண்ட பள்ளிகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில வெற்றியாளர்களை உருவாக்கியிருக்கிறோம். இது தொடர்ந்து எல்லா தமிழ் பள்ளிகளிலும் நடக்க வேண்டும் என்பது மக்கள் ஓசையின் எண்ணம். அதோடு மக்கள் ஓசை இதை முன்னெடுத்திருக்கிறது. உங்களோட ஆதரவு ஆதரவு எப்பொழுதும் எங்களுக்கு தேவை. வாசிக்கும் பழக்கம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா இன்டர்நெட், ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் வந்ததுனால இந்த வாசிக்கும் பழக்கம் வந்து எல்லாமே ஃபோன்லேயே எல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பத்திரிகையை வாங்கி படிக்கணுன்ற ஒரு காலகட்டம் வந்து நம்ம தாண்டி போய்கிட்டு இருக்கோம். ரெவல்யூஷன் மாறுறதுனால எல்லாம் ஸ்மார்ட் ஃபோன் இதில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது தொடர்ந்து இந்த இல்லந்தோறும், ஏன் இல்லந்தோறும் தமிழ் நாளிதழ்னு சொல்லி இந்த ப்ரோக்ராம் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, அந்த திருப்பி அந்த பத்திரிகையை வாங்கி படிக்கிற பழக்கம் வந்து உருவாகணும். அது மாணவர்கள் மத்தியில தான் அது மொதல் ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நம்ம தமிழ் பள்ளியில இதை மொதல் ஆரம்பிக்கிறோம். இது அந்த வாசிக்கும் பழக்கம் வந்து குறைஞ்சு கொண்டே வர்றதுனால நம்மளுக்கு வந்து ஐநூத்தி இருபத்தி ஏழு தமிழ் பள்ளிகள் இருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாயிரம் மாணவர்கள், எட்டாயிரம் ஆசிரியர்கள் இருக்காங்க. ஸோ இந்த இந்த வாசிக்கும் பழக்கத்தை வந்து நம்ம அங்கே தான் திருப்பி போய் ஆரம்பிக்கணும். ஸோ அதனால நம்ம இந்த வாசிக்கும் பத்திரிகை வாங்கி படிக்கணும், அதை வாசிக்கும் பழக்கத்தை கொண்டு வரணும்னா திருப்பி நம்ம அந்த ரெவல்யூஷனை கொஞ்சம் பின்னால் பேக்வேர்ட் போய் திருப்பி அதை உருவாக்கணும். அதை மாணவர்கள்கிட்ட, அதை ஒன்றாம் ஆண்டு மாணவர்லேருந்து ஆறாம் ஆண்டு மாணவர்கள் வரைக்கும் நம்ம இதை கொண்டு போயிட்டு அந்த வாசிக்கும் திறக்கத்தை கொண்டு வந்தோம்னா அவங்களால அதை செய்ய முடியும். ஸோ அப்போ காலகாலத்தில் அவங்க ஃபார்ம் ஃபைவ் முடிச்சுட்டு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம்லாம் போகும்போது அவங்களுக்கு அந்த பேப்பர் வாங்கி படிக்கணும், அந்த பத்திரிக்கை வாங்கி, ஒரு தமிழ் பத்திரிக்கை வாங்கி படிக்கணும். ஏன்னா நம்மளோட அடையாளமே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் பள்ளியும் தமிழ் மொழியும் தான் இந்த மலேசியாவில். ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து காப்பாற்ற வேண்டும்.
நான் செய்தியாளர் திரட்டேடு போட்டி ஈராயிரத்தி இருபத்தொன்றின் வெற்றியாளரை மக்கள் ஓசை இயக்குனர் டத்தோ கோபாலகிருஷ்ணன் அவர்கள் பெருமையுடன் அறிவிக்கிறார்.
மக்கள் ஓசை தமிழ் பள்ளி ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் செய்தியாளர் ஸ்கிராப் புக் காம்படிஷனை நடத்திருந்தோம். வின்னரை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு மகிழ்ச்சி அடைகிறோம். அதிகமான ஸ்டூடெண்ட்ஸு பங்கு எடுத்துக்கிட்ட பள்ளி தமிழ் பள்ளி வந்து துன் சம்பந்தன் முதலிடம், இரண்டாவது வந்து சிலுமிரிவர் தமிழ் பள்ளி, மூணாவது வந்து தன்ஸ்ரீ மாணிக்கவாசகம் தமிழ் பள்ளி, இரண்டாவது வந்து சின்ன தமிழ் பள்ளிகள். ஒன்றாவது இடம் வந்து ஸ்கோலா ஜெனிஸ் கபாங்சான் தமிழ் லாடாங் காத்தோயாங், இரண்டாவது வந்து ஸ்கோலா ஜெனிஸ் கபாங்சான் தமிழ் லாடாங் பனா பொடி, மூன்றாவது வந்து ஸ்கோலா ஜெனிஸ் கபாங்சான் தமிழ் லாடாங் பீடோ தஹன், ஒன்றாவது வந்து நித்யாசினி பாலசுப்ரமணியம் சிறுமிருவ தமிழ் பள்ளி.
வணக்கம். என் பெயர் செல்வி நித்யேஷினி பாலசுப்ரமணியம். என் வயது ஒன்பது. நான் பயிலும் பள்ளியின் பெயர் தேசிய வகை சிலிம்பிரிவு தமிழ் பள்ளி. சமீபத்தில் நான் ஒரு போட்டியில் கலந்து கொண்டேன். அப்போட்டியானது நான் ஒரு செய்தியாளர். இதில் நான் முதல் பிரிவு. மக்களோசை நாளிதழ் இப்போட்டியை ஏற்பாடு செய்திருந்தனர். தொடர்ந்து முப்பது நாட்கள் மக்களோசை நாளிதழ் வாங்கி ஒரு செய்தியை தேர்வு செய்து அதை வெட்டியோட்டி ஒரு ஏட்டில் எழுத வேண்டும். இறுதியில் ஒரு திரட்டேடாக உருவாக்க வேண்டும். அவ்வாறு செய்ததில் என் வாசிப்பு திறனும் கையெழுத்து திறனும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி உலக செய்திகளையும் நான் அறிந்து கொண்டேன். என் தம்பியையும் ஊக்கப்படுத்தியுள்ளேன். அன்றிலிருந்து இன்று வரை நான் நாளிதழ் வாசிக்கும் பழக்கத்தை பொழுதுபோக்காக மாற்றிவிட்டேன். இவ்வேளையில் நான் சிலருக்கு நன்றி கூற வேண்டும். மக்களோசை நிறுவனத்திற்கு, என் வகுப்பு ஆசிரியை குமாரி கு ஹேமலதா அவர்களுக்கு, என் பள்ளி தலைமை ஆசிரியர் திரு சு பழனி, என் அம்மா திருமதி ராதிகா பாலசுப்ரமணியம் மற்றும் என்னுடன் பெருந்துணையாக இருந்த என் பெரியம்மா திருமதி விஜயா சிவன் அவர்களுக்கும். நான் அடைந்த இந்த பலனை சக மாணவர்களும் அடைய மக்களோசை நாளிதழை படியுங்கள். தமிழ் மொழியை வளரச் செய்வோம். நன்றி.
Printasana Hemakumar, Ladang Banapani Tamil school.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரதாசனா ஹேமகுமார். நான் தேசிய வகை பனூன்புடின் தோட்டம் தமிழ் பள்ளியில் ஒன்றாம் ஆண்டு மாணவி. நான் சமீபத்தில் நடைபெற்ற மக்கள் ஓசையில் நான் செய்தியாளர் என்ற போட்டியில் படிநிலை ஒன்று பிரிவில் இரண்டாம் நிலை வெற்றியாளராக வாகை சூடினேன். இந்த போட்டியில் பங்கு பெற்றது மூலம் நான் என் எழுத்து திறனில் முன்னேற்றம் அடைந்துள்ளேன். என் கையெழுத்து மிகவும் அழகாக உள்ளது. இப்போட்டியில் கலந்து கொள்வது மூலம் நான் என் வாசிப்பு திறனில் சிறந்து விளங்கினேன். இதனால் என் வாசிப்பு சிறப்பாக உள்ளது. இப்போட்டியில் வெற்றி பெற்றதற்கு இறைவனுக்கும் பெற்றோர்களுக்கும் என் சகல ஆசிரியர்களுக்கும் மக்களோசை நிருபர்களுக்கும் இரு கரம் கூப்பி நன்றி கூறுகிறேன். நன்றி.
மூன்றாவது வந்து மகேஸ்வர் தனசேகர், துன் சம்பந்தன் தமிழ் பள்ளி, பீடோ.
வணக்கம். என் பெயர் மகேஸ்வர் தனசேகர். நான் இரண்டாம் ஆண்டு பயில்கிறேன். நான் எஸ்ஜே கித்தி துன் சம்பந்தன் தமிழ் பள்ளியில் பயில்கிறேன். மக்களோசை திரட்டேட்டு போட்டியில் நான் கலந்து கொண்டேன்.
நான் படிநிலை ஒன்றைச் சார்ந்த மாணவன். நான் இப்போட்டியில் மூன்றாவது இடத்தை வென்றேன். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இப்போட்டியில் கலந்து கொண்டதில் என்னால் சரளமாக வாசிக்க முடிந்தது. நல்ல தமிழில் எழுத முடிகின்றது. நாடு மற்றும் உலகம் விஷயங்களை அறிந்து கொள்ள முடிகின்றது. இவ்வேளையில் நான் மக்கள் ஓசைக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
ரச்சானனி மணிவண்ணன், தான் ஸ்ரீ டத்தோ மாணிக்கவாசகம் தமிழ் பள்ளி. அஞ்சாவது லோகேஸ்வரன் ரஞ்சித் குமார், துன் சம்பந்தன் தமிழ் பள்ளி. இது இதை தாண்டி இன்னும் இருபது பேரும் மக்கள் ஓசை வின்னர் ஆக்கி விட்டுருக்கு. கேட்டகரி டூ வின்னர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து யூனிதா ஸ்ரீ குணாலன், ஸ்லிம் ரிவர் தமிழ் பள்ளி.
வணக்கம், நான் யுனிதா ஸ்ரீ குணாலன். நான் சிலைமிவ தமிழ் பள்ளி ஆறாம் ஆண்டு மாணவி. பத்தாம் படம் மாலி மாவட்ட தலைமை ஆசிரியர் கழகமும் மக்கள் ஓசையும் இணைந்து நடத்திய நான் செய்தியாளர் திறனோட்டி போட்டியில் கலந்து கொண்டேன். இதில் இரண்டாம் பிரிவில் முதல் நிலையில் வெற்றி பெற்றேன். இப்போட்டியானது முப்பது நாட்கள் நாளிதழில் இடம்பெற்றுள்ள ஏதேனும் ஒரு செய்தியை தெரிவு செய்து ஒரு தாளில் எழுத வேண்டும். இதன் மூலம் நான் என் வாசிப்பு திறனை வளர்த்துக் கொள்வதுடன் என் கையெழுத்து வடிவமானது. ஒவ்வொரு நாளும் எழுத சரியான செய்தியை தேடும் போது நான் அனைத்து செய்தியையும் வாசிக்க வாய்ப்பு கிட்டியது. இதனால் நாங்கள் எங்கள் வீட்டில் தினமும் நாளிதழ் வாங்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டோம். இதற்கு முக்கிய காரணமான பள்ளி தலைமை ஆசிரியர் பழனி சுப்பையா, ஏற்பாட்டு பொறுப்பாசிரியர்கள் மற்றும் நாள்தோறும் மக்கள் ஓசை நாளிதழை வாங்கி தந்து எனக்கு முழு ஊக்கமளித்த என் பெற்றோர் திரு திருமதி குணாலன் ஜெயப்பரி அவர்களுக்கு நன்றி. ஆகவே இம்மாதிரியான நிகழ்வு நிகழ்வுகளை தொடர்ந்து செய்தால் நாம் நம் தமிழ் மொழியை வளரச் செய்யலாம். வாருங்கள், நாளிதழை வாசிப்போம், நன்மையை அடைவோம். நன்றி.
இரண்டாவது ஜீவா விக்னேஷ் தியாரன், லாடாங் பீடோ தஹான் தமிழ் பள்ளி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜீவ விக்னேஷ், தகப்பனார் பெயர் தியாரன். நான் தேசிய வகை பீடோ தகான் தோட்ட தமிழ் பள்ளியில் நான்காம் ஆண்டு பயில்கிறேன். நான் மக்கள் ஓசை நாளிதழ் நடத்திய நான் செய்தியாளர் எனும் போட்டியில் பிரிவு இரண்டில் இரண்டாம் நிலையில் வெற்றி பெற்றேன். இந்த போட்டியின் வழி நான் நாடு நாட்டு நடப்புகளை அறிந்து கொண்டேன். மேலும் கையெழுத்து தூய்மையாக எழுத கற்றுக்கொண்டேன். அதோடு வாசிக்கும் திறனை அதிகரித்துக் கொண்டேன். பிறகு ஒவ்வொரு நாளும் நாளிதழ் வாசிக்கும் பழக்கத்தை பழக்கத்திற்கு கொண்டு வந்தேன். நன்றி.
மூன்றாவது திவாதினி துரைசாமி, தாப்பா தமிழ் பள்ளி.
வணக்கம், என் பெயர் திவதனி துரைசாமி. நான் தேசிய வகை தாப்பா தமிழ் பள்ளியில் நான்காம் ஆண்டில் பயில்கிறேன். நான் மக்கள் ஓசை நடத்திய நான் செய்தியாளர் திரட்டேடு போட்டியில் இரண்டாம் பிரிவில் மூன்றாவது நிலையில் வெற்றி பெற்றுள்ளேன். இப்போட்டியில் கலந்து கொண்டதால் நான் கிணற்று தவளை போல் இல்லாமல் தினம் செய்திகளை வாசித்து உலக நடப்புகளை அறிந்து கொண்டேன். இதனால் என் வாசிப்பு திறனும் பெருகியுள்ளது. தினமும் நாளிதழ் வாசிப்பதின் வழி கோவிட் நைன்டீன் பற்றி பல தகவல்களை அறிந்து கொண்டேன். நான் செய்தியாளர் போட்டியில் செய்திகளை வாசித்ததன் மூலம் எனக்குள் ஒரு தன்னம்பிக்கை பிறந்தது. நன்றி மக்களோசை.
நாலாவது புவனேஸ்வர் சுப்பிரமணியம், பாரதி சந்திரன் தமிழ் பள்ளி. ஐந்தாவது தனுஷ்கா ராஜேந்திரன், கீர் ஜோஹாரி, தாப்பா ரோட் தமிழ் பள்ளி. இது தவிர்த்து மக்களோசை ஓப்பன் கேட்டகரி நடத்தினதில் முதல் வின்னர் வந்து புஷ்பவல்லி நாராயணசாமி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் புஷ்பவல்லி, தகப்பனார் பெயர் நாராயணசாமி. தாப்பா தமிழ் எழுத்தாளர், வாசகர், பண்பாட்டு இயக்கம், பீடோ ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம் மற்றும் சிறப்பான நாளேடு மக்கள் ஓசையின் ஏற்பாட்டில் நான் செய்தியாளர் எனும் போட்டியின் திரட்டேடு போட்டியின் பொதுப்பிரிவு ஒன்றாம் நிலை வெற்றியாளராக நான் தேர்வு பெற்றதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் தாய்மொழியான தமிழ் மொழியில் பேசுவது மட்டுமல்லாது படிக்கவும் எழுதவும் இதை ஒரு வாய்ப்பாக நான் பயன்படுத்தி கொண்டேன். என் மகனுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நான் விளங்குகின்றேன் என்று நினைக்கும் போது நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமிதம் கொள்கிறேன். அவருடைய தமிழ் பற்றை என்னுடன் சேர்த்து வளர்த்து கொள்ளவும், இதன் வழி அவர் ஆர்வத்தை, தமிழ் ஆர்வத்தை வள மேம்படுத்தவும் இதை ஒரு பொன்னான வாய்ப்பாக நான் பயன்படுத்தி கொண்டுள்ளேன். சகோதரி ரமேஸ்வரியின் நட்பால் எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்புக்கு அவருக்கு மிகவும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றியின் வழி என்னுடைய தமிழ் ஆர்வம், தன்னம்பிக்கை வெகுவாக வளர்ந்துள்ளது என்பதை என் மனமாற நான் உணர்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நம் தமிழினம்.
இரண்டாவது வந்து யோக பாவனா சுகுமாரன்.
வணக்கம். என் பெயர் யோக பவனா, தகப்பனார் பெயர் சுகுமாரன். மக்கள் ஓசை திரட்டேடு போட்டி பொது பிரிவில் எனக்கு இரண்டாம் நிலை கிடைத்துள்ளது. எனக்கு மிக பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளது. தாப்பா தமிழ் எழுத்தாளர் வாசகர் பண்பாட்டு இயக்கம் உறுப்பினர்கள் எனக்கு முழு ஊக்கத்தை கொடுத்து ஆர்வமூட்டியதற்கு நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் அதை செய்யும் பொழுது பல தகவல்களை நான் தெரிந்து கொண்டேன். நன்றி.
தேர்ட் வின்னர் வந்து சரஸ்வதி ராமையா.
வணக்கம். நான் திருமதி சரஸ்வதி ராமையா. நான் தாப்பா வட்டாரத்தில் வசிக்கிறேன். நான் மக்கள் ஓசை திரட்டேடில் பொது பிரிவின் மூன்றாம் நிலை வெற்றியாளர். எனக்கு நாளிதழ் கிடைக்க உறுதுணையாக இருந்த என் கணவர் திரு ஜெய்கணேசிற்கும் அவர் தங்கையுமான குமாரி துர்காதேவிற்கும், மேலும் எனக்கு இரு கரங்களாக இருந்து செயல்பட்ட என் இரு பிள்ளைகளுக்கும் இவ்வேளையில் என் இரு கரம் கூப்பி என் நன்றியை சமர்ப்பிக்கிறேன். இந்த நாளிதழ் திரட்டேடு எனக்கு ஒரு நல்ல பொழுதுபோக்காக இருந்தது. என் ஓய்வு நேரத்தில் இந்த நாளிதழ் திரட்டேடு செய்வதற்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இந்த நாளிதழ் திரட்டேடு என் பெற்றோர்கள் காலத்தில் நாளிதழ் வாங்கவும் வாசிக்கவும் பழக்கத்தை ஏற்படுத்தினார்கள். இப்பொழுதும் அந்த பழக்கம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த நாளிதழ் திரட்டேடின் மூலம் தமிழை வளர்ப்படுத்தவும் தமிழ் எழுத்துக்களை எழுதுவதற்கும் எனக்கு உறுதுணையாக இருக்கிறது. மேலும் நாளிதழின் மூலம் என்னால் பல விஷயங்களை அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த நாளிதழ் திரட்டேடு செய்யும் பொழுது என்னுள் நானும் ஒரு செய்தியாளராக என எண்ணம் தோன்றுகிறது. எனக்கு இந்த திரட்டேடு செய்வதன் மூலம் மனதிற்கும் நல்ல அமைதியும் அளிக்கின்றது. எனக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த தாப்பா தமிழ் எழுத்தாளர் சங்கத்திற்கும் எனக்கு ஆசானுக்கு ஆசானுமான சகோதரிக்கு சகோதரியுமான திருமதி ராமேஸ்வரி ராஜா அவர்களுக்கு இவ்வேளையில் என் இரு கரம் கூப்பி என் நன்றியை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாலாவது வந்து வசந்தம் மலர் பாலகிருஷ்ணன். அஞ்சாவது இடம் வந்து நாஷ் ராமன்.